ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான ஒரு கம்பு கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கம்பு கம்பு நிறைய பேர் எடுத்துக்க மாட்டீங்க, இந்த மாதிரி எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், கலரும் அட்டகாசமாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கம்பை வறுத்துட்டு அரைச்சிட்டு அப்படியே குக்கரில் வச்சு தாளித்து செய்ய, குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதும். பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி கம்பு கஞ்சி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை துண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ கடாயில் பற்ற வச்சுட்டு நம்ம இந்த கம்பை லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்யும்போது வாசனை நல்லாயிருக்குங்க. வறுக்காமலும் செய்யலாம், வறுத்துட்டு செய்யும்போது கொஞ்சம் வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கம்பு வறுபட்டுருச்சு பாருங்கள், நல்லா வெடிக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வறுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். இப்போ நம்ம கழுவணும் இல்லையா, கம்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ரவா மாரி உடச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக ஆக்காமல் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலப்பருப்பை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணி இருந்தால் கூட ஊற வச்சு அதையும் இதுக்கிட்ட இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்தோம் இல்லையா கம்பு, அதே கப்பால் நான் ஒரு அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு கப்பு சேர்த்துட்டேன். நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு ரெண்டு விசில் போதுங்க, ரொம்ப வேண்டாம். ரெண்டு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ண பீன்ஸு சேர்த்துக்கலாம். கேரட் இது கூட கொஞ்சமாக மஞ்சள்தூள். இதில் ஏற்கனவே கம்புல க உப்பு சேர்த்துருக்கோம். காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து காய் பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய விடாமல் ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நம்ம காய் கஞ்சியோட காய்கறியை கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு நேரம் இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயே தாளித்து விட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம். ஏன்னா ஒன்று குக்கர்லேயே விட்டோம்னா நம்மளுக்கு காய் ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி செய்யும் போது காய் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்க, நம்ம வேக வச்ச கம்பு நல்லா வெந்துருச்சு. இப்படியே கூட நம்ம குடிக்கலாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்மளுக்கு அருமையான கம்பு கஞ்சி ரெடி ஆகிடுங்க. சத்தான ஒரு கம்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அதேமாதிரி நம்ம வறுத்துட்டு செய்யும் போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க.
நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். நீங்களும் இதேமாதிரி கம்பு கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம்.